கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கலங்காதே, கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறார். பிரியமானவர்களே, என் பக்கம் யாருமே இல்லை, எனக்குன்னு சொல்லி யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, ஏன் கவலைப்படுற, நான் உன் பக்கம்தான் இருக்கிறேன். வேதம் சொல்லுது சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழில், உன் பக்கத்தில் ஆயிரமும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரமும் எழும்பினாலும் அது உன்னை அணுகாது. ஏன் தெரியுமா? உங்கள் பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார், உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறார். அதனால் எந்த பிரச்சனையும் எதுவும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது மனுஷன் நமக்கு என்ன செய்வான்? இன்னைக்கு உலகம் ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம். ஆனால் அந்த உலகத்தின் பக்கம் பிசாசு, மனிதர்கள், செல்வம், செழிப்பு, பெயர்ப்பு எல்லாம் இருக்குது. ஆனால் உங்கள் பக்கம் பணம் இல்லை, ஆஸ்தி இல்லை, அந்தஸ்து இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் உங்கள் பக்கம் கர்த்தர் இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பாருங்க, ஒரு முறை மோசே ஒரு பக்கம் நிற்கிறாரு, மறுபக்கம் மோசேக்கு எதிராக இருக்கிற தாத்தான், அபிராம், கோராக், இந்த மூணு பேரும் இன்னொரு பக்கம் இருக்கிறாங்க. கர்த்தர் மோசே பக்கம் இருந்தபடினால அந்த கோராக், அபிராம், தாத்தான் இவங்களை எல்லாம் பூமி பிளந்து விழுங்கி போட்டுட்டு. ஏன் கலங்குறோம்? கர்த்தர் நம்ம பக்கம் இல்லைன்னா தான் நம்ம கலங்கணும். கர்த்தர் நம்ம பக்கம் இருக்கும் பொழுது நம்ம எத்தோ குறித்தும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பக்கம் கோலியாத்து, ஒரு மாம்ச மலை. ஆனால் இன்னொரு பக்கம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு இளையவன், ஒரு சின்னவன், தாவீது. தாவீது சொல்கிற நீங்கள் வாஸ்து பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாம் வசனத்தை வாஸ்து பாருங்க. நீ கோலோடு ஈட்டியோடு பட்டயத்தோடு வர்ற, நான் நீ நிந்திக்கிற சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன். என் பக்கம் சேனைகளின் கர்த்தர் இருக்கிறார்.
சர்வ லோகத்தை படைத்த சர்வ வல்லமையில தேவன் இருக்கிறார். யோசித்து பாருங்க, கோலியாத்து பக்கம் ஜெயிச்சிச்சான், தாவீது பக்கம் ஜெயிச்சிச்சான். தாவீது பக்கம் தான் ஜெயிச்சிச்சு. ஏன்னா தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தா. ஒரு சகோதரி கண்ணீரோடு ஜெபிக்க வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா நான் சென்னை திருமணமாகி வந்த இடம்தான் தூத்துக்குடி. இப்போ கணவர், அவங்க அம்மா அப்பா, அவங்களுடைய தங்கச்சி நாலு பேரும் ஒரு பக்கம், நான் மாத்திரம் தனியாக இருக்கிறேன். என்னை திட்டும் பொழுதெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கொன்று போட்டா கேட்குறக்கு நாதி இல்லை அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லி என்னை காயப்படுத்துவாங்க. எங்கள் அப்பா அம்மாட்ட நான் ஒரு நாள் சொல்லலை. எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னால் தூர இடத்துல தூர இடத்துல இருக்கிற எங்கள் அப்பா அம்மா ரொம்ப மனம் உடஞ்சிருவாங்க. நான் சொன்னேன், கலங்காதம்மா, கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறா. நல்ல ஒரு அரசாங்க வேலை கிடச்சிச்சு திருச்சியில். இப்போ அவங்க கணவர் அவங்க கூட திருச்சியில் இருக்கிறாங்க. கர்த்தர் அவங்க பக்கம் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்க பக்கம் ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, ஒரு பக்கம் உலகம் இருந்தாலும் கர்த்தர் அவர்களுடைய பக்கம் இருக்கிறவனால் கலங்க வேண்டாம். நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.